அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. மூன்று நாட்களுக்கு முன்பாக அதாவது தமிழகத்தை சேர்ந்த வெட்டுக்கிளி பாலா அல்லது கேபிஒய் பாலா பத்தின சில விஷயங்களை நாங்க வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதோட அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு. பாலா செய்யற உதவிகள் தன்னை வந்து கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ணிக்கிறதுக்காகவா, இல்லைன்னா தன்னு தன்னுடைய உதவியில தான் அவர் பண்றாரா, இல்லைன்னா மூத்த பத்திரிகையாளர் உமாபதி அவர்கள் சொன்னது போல கார்ப்பரேட் ஆட்களினுடைய கைக்கூலியா, அதாவது அந்நிய கைக்கூலியா இவர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய காரசாரமான விவாதமாக போயிட்டு இன்னும் சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. இப்ப நம்ம அன்னைக்கு போட்டோம் இல்லையா ஒரு காணொளி, அந்த காணொளிக்கு அப்புறம் பாலா ஒரு ரிப்ளை பண்ணியிருந்தாரு. நான் அந்நிய கைக்கூலி இல்லை சார், நான் தினக்கூலி சார், நான் வந்து என்னுடைய பணத்தை வச்சு தான் நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன், என்ன வச்சு நீங்க யூடியூப்ல பேசி பேசி சம்பாரிச்சுக்கங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு காணொலி ஒன்று போட்டதுக்கு அப்புறமா இந்த மூத்த பத்திரிகையாளர் உமாபதி இருக்கார் இல்லையா, எனக்கு சத்தியமா அவரை பத்தி தெரியாது. அதுக்கு அப்புறம் தான் உமாபதி அவர்கள் ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட்னா கிட்டத்தட்ட மூன்று தசாப்த காலம் அவருடைய அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். முப்பத்தி ஆறு வருஷங்களா அவர் ஊடகத்துறைக்கு வந்து அவரு எல்லாமே பெரிய பெரிய மீடியாக்களை தான் வேலை பார்த்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது உமாபதி ஆசிரியர் ஊடகவியலாளருக்கு முன்பாக நான்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முப்பத்தாறு வருஷத்துல இருந்து தான் வேலை செஞ்ச எல்லா மீடியாக்களும் டிஸ்ட்ரிக்ட் ரிப்போர்ட்டர்ல இருந்து நான் ஸ்டார்ட் ஆயினேன். ஆனா எனக்கு கீழே எண்பது பேர் வரைக்கும் ஒர்க் பண்ணிருக்காங்க. சும்மா எல்லாம் வந்து நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கல. நீங்க நினைச்சிருப்பீங்க பாலா வளரக்கூடாதுன்றதுக்காக நான் வந்து பேசிட்டு இருக்கேன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. நான் வந்து மாலை முரசு, இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமலர், தினமணி, விஜய் டிவில வந்து கரஸ்பாண்டா இருந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ராஜ் டிவில, என்டி டிவில, தந்தி டிவில ஒன்பது வருஷம் வந்து தலைமை செய்தி தொகுப்பாளராக இருந்திருக்காராமா, ஒன்பது வருஷங்கள் தந்தி டிவில அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுல என்ன அப்படின்னா, இது எதுக்கு நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதுல ஸ்டார்டிங்ல அவர் வந்து பாலாக்கு ஜஸ்ட் சொல்லியும் சொல்லாத மாதிரி தான் சொன்னாரு. நீ நீ வந்து நீ நீ உதவி செய்யற மனப்பான்மை நல்லது, நான் இல்லைன்னு சொல்ல வரல, ஆனா இதுக்கு பின்னாடி இதுதான் இருக்குன்னு சொன்னாரு. ஆனா நேத்து நைட்டு தான் அவர் வந்து நல்லாவே விரிவான ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பாலாவுக்கு ஆதரவாகவும் பாலாவுக்கு எதிர்ப்பாகவும் பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் பெருசா பேசல. ஆனா இதுல வந்து இந்த பல்குரல் வித்தகர் நம்மளுடைய மிமிக்ரி ஆர்டிஸ்ட் ஆதவன் அண்ணா அவர்களும் அதுக்கப்புறம் நம்மளுடைய பாரிவேந்தன் அவர்களும் வள்ளல் மீடியாவில் வந்து இது பத்தி பேசியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, பாலா இவ்வளவு நாளும் ஹெல்ப் பண்ணாரு ஓகே, ஆனா பாலா எப்ப ஹாஸ்பிட்டல் கட்டி இலவச மருத்துவம் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னாரோ அப்பதான் நீங்க வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதுல வந்து இப்ப நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. சரி, நம்ம பேசிக்கா ஒரு விஷயத்துக்கு வருவோம். இப்ப பாலா வந்து கொடுக்குற உதவி, இப்ப நீங்க பாலா பக்கம் சரியா, உமாபதி சார் சொன்னது சரியாங்கிறது தானே இப்ப போயிட்டு இருக்கு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் உமாபதி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவான முறையில சில விஷயங்களை விளக்கி இருக்காரு. இதுக்கு இடையில பாரி அவர்கள் சொன்னது என்ன, ஆதன் ஆதவன் அவர்கள் சொன்னது என்ன அப்படிங்கிறதை நான் சொல்லிடுறேன். ஆதவன் அவர்கள் வந்து பாலா அவர்களுடைய நல்ல நண்பர். அப்ப ஆதவன் கால் பண்ணி பாலா அவர்களுக்கு கேட்டிருக்காரு, இந்த பாரு பாலா, உன்னை பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ஓகே, ஆனா இப்ப உமாபதி அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, இதுக்கு நீ ஏதாச்சும் ரிப்ளை பண்ணு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாலாவுக்கு ஆதவன் வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காரு. ஆனா பாலா என்ன சொல்லியிருக்காருன்னா, சொல்றவங்க சொல்லிட்டு போட்டோம், என்ன வச்சு சம்பாதிக்கணும்னு தான் நீங்க நினைக்கிறீங்க, இது என்ன பேசிட்டு சம்பாதிச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னது ஆதவனுக்கு ரொம்ப ம மன வருத்தத்தை கொடுத்திருக்கிறதா நேற்று ஆதவன் அவர்கள் அவருடைய யூடியூப் சேனல்ல போட்டிருக்காரு. பாலா நீ போற வே வந்து சரியில்லை, நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. இது இப்படி இருக்கும் பொழுது பாரி அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்போ பாலா அவர்கள் வந்து உதவி செய்யறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். இது பத்தி நான் ஸ்டார்டிங்ல நிறைய விஷயம் பேசிக்ல இருந்து பேசியிருக்கேன். இப்ப நான் அதுக்கப்புறம் நடந்தது தான் நான் பேச போறேன். பாலா நிறைய உதவி வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கேமராவை எதுக்கு அவர் வந்து எடுத்துட்டு போனாரு? சரி, பாலா வந்து தான் உழைச்ச பணத்துல மட்டும்தானே அவர் வந்து கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு. ஆனா ஒரு ஸ்டேஜ்ல அவர் சொல்றாரு என்னன்னா, நான் சிங்கப்பூருக்கு வந்து போயிருந்தேன், சிங்கப்பூருக்கு போன டைம்ல அங்க ஒருத்தர் தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு வந்தாரு. உடனே என்ன பார்த்தோன்னே டப்புன்னு அவருடைய மோதிரத்தை கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டாரு. அவருக்கு தெரியும் அந்த மோதிரம் எங்க போய் சேரும்னு சொல்லிட்டு அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஒரு அனுதாபத்தை அவர் வந்து தேடுறாரு. அதுல வந்து அவர் படம் நடிக்கிற வரத்துக்காக ஐம்பது ஹீரோயின் வந்து அவரை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாமா. ஐம்பத்தி ஓராவது ஹீரோயின்னா இந்த ஹீரோ இந்த காந்தி கண்ணாடி படத்தின் மூலமா நடிச்சவங்கன்னு சொல்லியிருக்காரு. ரீசெண்டா பாலா வந்து காந்தி கண்ணாடியினுடைய பிரஸ் மீட் போகும்பொழுது அங்க ஊடகவியலாளர் கேட்கிறாரு, ஐம்பத்தி ஒரு ஹீரோயின்கள் வந்து உங்களோட நடிக்கிறதுக்கு வந்து முடியாதுன்னு நீங்க சொன்னீங்களே, அந்த ஐம்பத்தோரு ஹீரோயின்ல ஒரு ரெண்டு பேரை சொல்ல முடியுமான்னு கேட்டிருந்தாரு. அப்போ பாலா சொன்னது, நான் சொல்லல சார், டைரக்டர் சொல்லிட்டாரு, சார் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மழுப்பிட்டு போயிட்டாரு. இது ஒரு விஷயம். தன்னுடைய படத்துக்கு தியேட்டர்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பாக்குறதுக்கான ஆட்களை வர விடுறாங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி என்ன பண்றாருன்னா, தன்னுடைய படத்துக்கு ஆட்கள் வர வைக்கிறதுக்காக அவர் பொய் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி தன் பக்கத்தை வந்து அனுதாபமாக வந்து காட்டி சில விஷயங்களை அவர் செய்ய முடிஞ்சாரு. சரி, இதெல்லாம் இருக்கும் பொழுது நீ இலவச ஆம்புலன்ஸ் கொடுக்கணும்னு சொன்ன. இலவச ஆம்புலன்ஸ் அப்படின்னா இப்போ என்ன, அங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இலவச ஆம்புலன்ஸ் வந்து நிறைய இருக்கு, நீ கொடுத்தாதான் அது வந்து போய் சேருமா? அதுல வந்து இப்போ ஒரு ஒரு ஆம்புலன்ஸை வந்து நீ வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, ஆம்புலன்ஸுக்கு போடக்கூடிய டிரைவர் மேக்சிமம் வந்து ஒரு மாதம் பதினையாயிரம் ரூபாய் சம்பளம் சரி கேட்பான், மினிமம் பதினையாயிரம் ரூபாய் கேட்பான். அதுக்கப்புறம் அந்த ஆம்புலன்ஸ் மட்டும் கொடுத்தா பத்தாது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய முதலுதவி பொருட்கள், அதுக்குள்ள ஒரு நர்ஸ் வேணும், அதுக்கப்புறம் அந்த அந்த வாகனத்தினுடைய கண்டிஷன் எப்படி இல்ல, பல விஷயங்கள் இருக்கு. அப்ப ஆம்புலன்ஸை மட்டும் வாங்கி கொடுத்தா இது முடிஞ்சு போயிருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கதை. அது மாத்திரம் இல்லாம பாலா பதினஞ்சு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு சொன்னாராமா.
ஆனா எட்டு ஆம்புலன்ஸ் வந்து வாங்கி கொடுத்திருக்காரு. இப்ப அந்த எட்டு ஆம்புலன்ஸ் வந்து என்ன கதியில இருக்கு அப்படிங்கிறத தான் யார் சொல்லியிருக்காங்கன்னா உமாபதி அவர்கள் அறம் நாடு அப்படிங்கிற சேனல்ல திரும்ப வந்து சொல்லியிருக்காரு, டீட்டெயில்டா வந்து சொல்லியிருக்காரு. உமாபதி அவர்கள் சொன்னது என்னன்னா, பாலா யாருக்கு கீழே ஒர்க் பண்றாங்க, பாலா யாருடைய பணத்தை வந்து போட்டு இதுக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும். இந்த ரெண்டு மூன்று நாட்களாக கிட்டத்தட்ட உமாபதி அவர்கள் போட்ட வீடியோ ஆஹ் ஒரு கோடிக்கு மேல ஆட்கள் வந்து பார்த்திருக்காங்க. சோசியல் மீடியா, யூடியூப், ஃபேஸ்புக்ல இருந்து பார்த்திருக்காங்க. அங்க இவர் பாலா அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணாரு அப்படிங்கிற டீட்டெயில்டெல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. ஆனா நான் ஆர்டிஓக்கு வந்து கால் பண்ணி என்ன பண்ணிருக்கேன்னா, அவர் கொடுத்த எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஆம்புலன்ஸை வந்து என்ன நிலைமையில இருக்கு, அதோடைய எஃப்சி எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு. ஆர்டிஓ அப்படிங்கிறது ரீஜனல் டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ். அங்க கால் பண்ணா இந்த பாலா டிஸ்ட்ரிபியூட் பண்ணார் இல்லையா ஆம்புலன்ஸ், அதனுடைய நம்பர் பிளேட்ல இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்து உமாபதி என்ன பண்ணிருக்காருன்னா உடனே, ஏன்னா உமாபதிக்கு ஒரு பயம் இருக்கு, நம்ம பொய் சொன்னோம் ஒருத்தனுடைய எதிர்காலத்தை இல்லாம ஆக்கினோம்னு சொல்லி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆர்டிஓக்கு கால் பண்ணி அந்த ஆம்புலன்ஸுடைய ரிப்போர்ட் எல்லாம் எடுத்திருக்காரு. அதுல தான் அவர் கொடுத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னது டீட்டெயில்ட வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆம்புலன்ஸ் வந்து பதினஞ்சு வருஷம் தான் யூஸ் பண்ணிருக்கணும். ஆனா பாலா கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே ஃபிட்னஸ் சர்டிபிகேட், அதாவது எஃப்சி இல்லாத வண்டி, முப்பத்தொரு வருஷம் பழமையான வண்டி, இதுக்கு ஜோம்பி வண்டின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. சோ இது வந்து இதனுடைய டீட்டெயில் எல்லாம் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஹை ரிஸ்க், இந்த வண்டியெல்லாம் ரொம்ப ஹை ரிஸ்கானது, ரொம்ப டேஞ்சரஸான வண்டி வண்டி ரெட் ஃபிளாக் கொடுத்த வண்டி வண்டி அதனுடைய எஃப்சி வந்து எஃப்சின்னு நான் எஃப்சினா என்னன்னு உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். ஒரு வாகனம் வந்து ஓடணும்னா எஃப்சி இருக்கணும், அது இருந்தாதான் அந்த வாகனத்துடைய கண்டிஷன் என்ன அப்படிங்கிறது வந்து தெரியும். அப்படின்னு பார்க்கும்பொழுது எஃப்சின்னும் பொழுது அந்த வாகனத்துக்கு ஒஃபிஷியல் டாக்குமெண்ட் இருக்கணும், ரோட் வர்த்தினஸ் இருக்கணும், அது பாதையில எப்படி ஓடக்கூடிய அது கண்டிஷன்ல இருக்கான்றதை பார்க்கணும், எமிஷன் ஸ்டாண்டர்ட் அதாவது அதனுடைய புகைத்தன்மை எப்படி இருக்கிறதுன்னு பார்க்கணும், லீகல் ரிக்யர்மெண்ட் சட்ட ரீதியான தேவையான அதுக்குரிய டீட்டெயில் எல்லாம் இருக்கா அப்படிங்கறது பார்க்கணும், ரினியூவல் பண்ணிருக்கான்னு பார்க்கணும், இன்ஸ்பெக்ஷன் ப்ராசஸ், இது எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆதாரபூர்வமான வண்டி மட்டும்தான் ரோட்ல ஓட முடியும். சும்மா ஒரு வண்டியை வாங்கினோமா ஓடணுமான்னு இருக்க கூடாது கூடாது. ஆனா பாலா வாங்கி கொடுத்த வண்டியெல்லாம் வந்து எஃப்சி இல்லாத வண்டி அப்படின்னு சொல்லிட்டாரு, ஃபிட்னஸ் சர்டிபிகேட் இல்லாத வண்டி அப்படிங்கறதான் இங்க மிக முக்கியமான விஷயமாக இருக்கு. இந்த டீட்டெயில்டு எல்லாத்தையும் தான் உமாபதி அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா ஆர்டிஓ ஆபீஸ்க்கு வந்து கால் பண்ணி அவ்வளவு ஆம்புலன்ஸினுடைய டீட்டெயில்டை வந்து வாங்கி கொடுத்திருக்காரு. இப்ப அவர் சொல்றாரு எப்படின்னா, இந்த உலகத்திலேயே மருத்துவம் பார்க்கக்கூடிய மருத்துவம் பார்க்கக்கூடியதும் அதிக டாக்டர்ஸ் இருக்கக்கூடியதும் அதிக ஆம்புலன்ஸ் இருக்கக்கூடியது வந்து நம்ம நாட்டில தான் இருக்கு. தமிழகத்திலே வந்து அத்தனை ஆயிரம் ஆம்புலன்ஸ் வந்து இருக்கு. இவர் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தா இது வந்து நடக்க போகுது. அப்ப இது என்னன்னா வெளித்தோற்றமாக வந்து நான் கொடுக்குற மாதிரி காட்டிக்கிறது, ஆனா உள்தோற்றம் வந்து வேற அப்படிங்கிறாரு. இப்பதான் அவர் விஷயத்துக்கு வராரு. என்னன்னா, இப்ப இந்த பாலா சொல்றாரு இல்லையா, தான் தன்னோட பணம், நான் வந்து ஈவெண்ட் பண்றேன், நான் வந்து ஸ்டேஜ் ஷோ போறேன், மிமிக்ரி பண்றேன், நான் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் போறேன், இது மூலமாக வர பணத்தை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாருல, அதுதான் இங்க பிழையான விஷயம். நான் அந்நிய கைக்கூலின்னு சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றாரு. இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுனா சாதாரண மக்களுக்கு என்னன்னு தெரியாது. எனக்கு கூட சிஎஸ்ஆர் ஃபண்டுனா என்னன்னு தெரியாது. ஆனா அதைத்தான் உமாபதி அவர்கள் வந்து பேசிக் லெவல்ல இருந்து நேத்து நைட் போட்ட வீடியோல வந்து விளக்கி இருக்காரு. அதாவது இந்தியால வந்து பல கார்ப்பரேட் கம்பெனிகள் இருக்கு. அதாவது வந்து பிரைவேட்டா உழைக்கக்கூடிய ஐடி கம்பெனிஸ் நிறைய கம்பெனிஸ் எல்லாமே இருக்காம். இந்த கம்பெனிஸ் எல்லாம் என்ன பண்ணுதுன்னா தங்களுக்கு இருக்க வழங்கப்படக்கூடிய ஒரு சில டேர்ன் ஓவரை தாண்டி ஹைலி ரொம்ப டேர்ன் ஓவர் வந்து அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க கவர்மெண்ட்டுக்கு வந்து டெக்ஸா கட்டணும், அப்படி இல்லைன்னா வந்து சோசியலுக்காக வந்து அவங்க செலவு பண்ணணும், ஒரு ரெண்டு விதம் வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த சிஎஸ்ஆர்னா உமாபதி சொன்ன மீனிங் என்னன்னா கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்ட். அதாவது ஒரு சில ஐடி நிறுவனங்கள் என்ன பண்ணும்னா அவங்களுக்கு ஒரு கம்பெனி இருக்கும் பொழுது அவங்களுடைய டேர்ன் ஓவர் வந்து ஒரு ஆயிரம் கோடின்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் கோடிக்கு ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்கணும். அதாவது ஒரு கோடிக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும், இருபது கோடிக்கு பத்து லட்சம் கொடுக்கணும். கொடுத்தா கொடுத்தாதான் அது வந்து கரெக்ட். ஏன்னா சட்டம் ஒன்று இருக்கு இந்தியாவில, சென்ட்ரல் கவர்மெண்ட் சட்டம் போட்டிருக்கு, இதை நீங்க வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எதுக்காக பண்ணணும்னா இப்ப நீ இருக்கக்கூடிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனி இருக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கோங்களேன், அங்க அசுத்தமான தண்ணி போகும். இப்ப இப்ப சொல்லுங்க, இப்ப கார்ப்பரேட் கம்பெனினா ஒரு சீட் தயாரிக்கக்கூடிய நிறுவனம்னு வச்சுக்கோங்க. சீட்டை வந்து தயாரிக்கும் பொழுது அதனுடைய கழிவுகள் வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்க இடத்துக்கு போனா அந்த மக்களுக்கு வந்து நம்ம சென்னையில சில சில இடங்கள்லாம் பாக்குறோம் இல்லையா, கழிவு தண்ணீர் போற இடத்துல மக்கள் எவ்வளவு எல்லாம் வந்து விலாசி தள்ளுறாங்க. அப்ப அப்படி ஏரியாகள்ல வந்து நீங்க கார்ப்பரேட் கம்பெனிகளை வந்து அமைச்சிங்கன்னா அந்த ஏரியா இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க எஜுகேஷனுக்கு வந்து என்ன பண்றீங்க, அவங்களுடைய சுகாதாரத்துக்கு நீங்க என்ன ஹெல்ப் பண்றீங்க, அவங்களுடைய ஏரியா வந்து எப்படி டெவலப் பண்றீங்க, அவங்களுடைய சூழலை வந்து எப்படி நீங்க வந்து அழகா ஸ்திரமா வச்சிருக்கீங்க, அவங்களுடைய வறுமையை வந்து எப்படி இல்லாம ஆக்குறீங்க, ப்ரொமோட்டிங் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலியல் சமத்துவத்தை வந்து எப்படி வந்து இது பண்றீங்க. அதாவது பாருங்க, rural development, environmental sustainability, power poverty alleviation, promoting gender equality, இப்படி பல விஷயங்கள்ல வந்து அந்த கார்ப்பரேட் நிறுவனம் என்ன பண்ணணும்னா மக்களுக்காக செலவு பண்ணணும். அதனால தான் இந்த இசிஆர் ரோடு சென்னையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொஞ்சம் அந்த ஹை குவாலிட்டியான ஏரியாக்களை பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பார்க்ஸ் இருக்கும், பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கும். ஏன் நடிகர்மார்கள் கூட என்ன பண்றாங்கன்னா ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறதே அதுக்காகத்தான். இப்ப ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இப்ப மினிமம், அதாவது ஒரு ஒரு கம்பெனி ஒரு நிறுவனம் மினிமம் அஞ்சு கோடியை வந்து டேர்ன் ஓவர் பண்ணுச்சுன்னா அவங்க இப்படி ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து செலவழிச்சு ஆகணும். அப்படி இல்லைன்னா இப்போ இன்கம் டேக்ஸ் அவங்க கட்டுறாங்க தான், ஆனா இப்படியான விஷயங்களை வந்து அவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ட்ரஸ்ட் எல்லாம் ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதோட இன்னொரு சொ இன்னொரு விஷயம் என்ன சொன்னார்னா, அம்பானிக்கு இருக்கக்கூடிய எட்டு லட்சம் கோடியில அவரும் வந்து கொடுத்துதான் ஆகணும், இத்தனை ஆயிரம் கோடி வந்து கொடுத்துதான் ஆகணும். யார் யாரெல்லாம் அளவுக்கு அதிகமாக வந்து சம்பாதிக்கிறாங்களோ, அதான் மினிமம் அஞ்சு கோடி, இதுக்கு மேல சம்பாதிச்சாங்க அப்படின்னா இப்படியெல்லாம் செலவு பண்ணணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இப்ப இப்படி வரும்பொழுதுதான் அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆயிரம் கோடியை டேர்ன் ஓவர் பண்றவங்க என்ன பண்ணணும்? ஒரு தொகையை வந்து கொடுக்கணும். அந்த தொகையவே அவங்க கொடுப்பாங்களா, மக்களுக்காக செலவு பண்ணுவாங்களாண்டா கிடையாது. அங்கதான் இருக்கிற விஷயம். இப்போ நான் சொல்றேன் இல்லையா, ஒரு கோடி டேர்ன் ஓவர் பண்ற என்னுடைய கம்பெனி வந்து நான் ரெண்டு லட்சம் பணத்தை கொடுக்குறேன். அது ஒரு சின்ன அமௌண்ட் தானே, ரெண்டு லட்சம் செலவு பண்றதுன்னு. இதே மாதிரி இருபது கோடி எனக்கு டேர்ன் ஓவர் லாபம் வந்து நெட்வொர்த் ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது நான் வந்து உழைச்சி எனக்கு லாபம் வருது அப்படின்னா நான் பத்து லட்சம் கொடுக்கணும். ஆனா பத்து லட்சத்தை கொண்டு போய் நான் வந்து என்ன பண்ணுவேன், இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலமாக வந்து நான் வந்து சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபண்டுக்காக நான் வந்து செலவு பண்ணுவேன்னா அதை பண்ண மாட்டேன். அப்ப இருபது பத்து லட்சம் செலவு பண்ண வேண்டிய இடத்துல நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு ரெண்டு லட்சத்தை செலவு பண்ணிட்டு அதை பத்து லட்சம் மாதிரி காமிப்பேன். அதுதான் இந்த மெத்தட் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த மெத்தட்ல இருக்கக்கூடிய ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கீழே சில கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து காமிக்கணும்ல, நாங்க இவ்வளவுதான் பண்ணோம் அப்படின்னு, அந்த மாதிரியான ஒரு சில ஆட்களினுடைய பிடியில தான் இந்த பாலா வந்து சிக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா பாலாவுக்கு எவ்வளவு இவ்வளவு பணம் வருது அப்படிங்கிற மாதிரி தான் உமாபதி அவர்கள். நான் வந்து ரொம்ப தெளிவா சொல்லலை, நீங்க போய் பாருங்க. அவர் நேத்து வந்து கொடுத்திருக்கிற உமாபதி இன்டர்வியூ அப்படின்னு சொன்னா, உமாபதி ஸ்பீச்ன்னு சொன்னாக்க அவர் வந்து ரொம்ப டீட்டெயில்டா ரொம்ப தெளிவா வந்து கொடுத்திருக்காரு சில விஷயங்கள். அதுக்கப்புறம் தான் பாலா மேல இருக்கிற சந்தேகத்தை விட இன்னும் இன்னும் சந்தேகம் வருது. ஆதவன் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க வந்து பாலா, இப்ப நீங்க அவரு தான் அவரு மூத்த மனுஷனாச்சு, அவரு சொல்ற விஷயத்துக்கு நீங்க போயிட்டு தெளிவா கொடுக்கலாம்ல. அவர் தான் ஆம்புலன்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்றாரு. ஆம்புலன்ஸ் என்ன கண்டிஷன்ல இருக்கு, அது ஹை ரிஸ்கா இருக்கா, அதுக்கு ஏன் ஜோம்பி வண்டின்றாங்க, அவ்வளவு முப்பத்தி ஒரு வருஷம் பழமையான ஆம்புலன்ஸ் ஏன் நீங்க கொண்டு போய் வந்து மக்களுக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிறது தான் இங்க ஒரு விஷயமாக இருக்கு. மத்தது பாரி அவர்கள் சொன்ன இன்டர்வியூல சொன்ன விஷயம் என்னன்னா, ஒரு டைம்ல தேர்தல் காலங்கள்ல ஆம்புலன்ஸ் வண்டிகள், பொதுவாக ஆம்புலன்ஸ் வண்டிகளை வந்து ரோட்ல வந்து செக் பண்ண மாட்டாங்க. பணங்களை பரிமாற்றம் செய்வதற்கும் பணங்களை கடத்துவதற்கும் கூட இந்த ஆம்புலன்ஸ் வண்டிகள் வந்து பாவிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயம் வந்து சொல்றாரு. பாரி சொன்னது இன்னொரு விஷயம் என்னன்னா, பாலா வந்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து நாலு மில்லியன் பேர் வந்து பாலா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நீங்க போய் பாருங்க, அவரு அங்க ஒரு ஒரு ஆப்பை வந்து ப்ரமோட் பண்ணியிருப்பாரு. ஆக்சிஜன் ஆப் அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து ப்ரமோட் பண்ணியிருப்பாரு. அது இன்னும் இருக்கு அந்த வீடியோ, நீங்க போய் பாருங்க. ஆக்சிஜன் ஆப்ல நீங்க வந்து பொருட்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். பேசிக்கா நாலேஜில் ஒரு மனுஷன் கூட இது உண்மையா இதெல்லாம் ஃபேக்குன்னு நினைப்பான். ஆனா பாலா இதை வந்து ப்ரமோட் பண்ணி கொடுத்திருக்காரு. கடைசியில பார்த்தா அந்த ஆக்சிஜன் ஆப்ல உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா காசெல்லாம் அடிச்சுட்டு ஆக்களுடைய ஆப்பும் இல்ல ஆக்களும் இல்ல. அப்ப இதை வந்து பாலா வந்து ப்ரமோட் பண்ணிருக்காருன்னா அப்ப பாலாக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ஆக்சிஜன் ஆப் யாருடையது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இப்படியான சில விஷயங்களை வந்து ப்ரமோட் பண்ணி தான் பாலாக்கு இப்படி காசு வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா அமுதவாணன் இருக்கார் இல்லையா, பாலாவினுடைய சக நண்பர் அமுதவாணன் சொன்ன விஷயம் என்னன்னா, பாலா வந்து எனக்கு ரொம்ப நாட்களா பத்து வருஷமா வந்து தெரியும், என்னுடைய லேண்டை தான் அவருக்கு ஹாஸ்பிட்டல் கட்ட வந்து நான் கொடுத்துருக்கேன். ஆனா நீங்க இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவனுடைய தாய் தகப்பனுக்கு தெரிஞ்சா அவனுடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும். பாலா நாளைக்கு ஒரு ஒரு கெட்ட முடிவை செய்ய எடுத்துட்டாருன்னா என்னடா இவ்வளவு ப்ரெஷர் இருக்கு, நான் நல்லது செய்ய போனா எனக்கே இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு பாலா வந்து ப்ரெஷர் தாங்க முடியாம ஏதாச்சும் பண்ணுவாரோ அப்படிங்கிற மாதிரி சில கதைகள் வந்து அடிபடுது. ஆனா பாலா சொன்னது என்னன்னா, நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, நான் என்னுடைய பாதையில போய் போய்க்குவேன், மக்கள் பாத்துக்குவாங்க அப்படின்னு. உமாபதி சார் அவர்கள் சொன்னது என்னன்னா, மக்கள் பாத்துக்குவாங்கன்னு சொல்றான்ல, இப்பதான் இங்கதான் இடிக்குது. இப்ப இதுல நிறைய பேருடைய மிகப்பெரிய இப்போ ஒரு ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி உமாபதி அவர்கள் சொன்ன வீடியோ லாஸ்டா சொன்ன என்னன்னா, இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன், இன்னும் இருக்கு ஆனா நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெளிவானதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஆம்புலன்ஸ் வண்டி பத்தி, அவர் கொடுத்த வண்டிகள் பத்தி ஆர்டிஓக்கே வந்து கால் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து ஆர்டிஓக்கு இவருள்ள இவரோட போன்ல இருந்து யார் யாரெல்லாம் கால் பண்ணாங்க, இவர் யார் யாருக்கெல்லாம் கால் பண்ணி வந்து தடுமாறினாரு பாலா அப்படிங்கறதெல்லாம் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா மத்த டீட்டெயில் எல்லாம் அவர் சொல்லல, அந்த வண்டி விஷயம் மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னா என்ன, கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டை எப்படி யூஸ் பண்ணுது, இந்த மாதிரியான ஆட்கள், அந்த பாலா மாதிரி ஆட்கள், ஹர்ஷா சாய் மாதிரி ஆட்கள், சோனு சூட் மாதிரி ஆட்கள், நான் சொன்னேன் இல்லையா நேபாள் ஒருத்தன் இருந்தான், அவன் மாதிரி ஆட்களை வச்சுட்டு பத்தாயிரம் கொடுக்கணும், ஆனா ஆயிரத்தை தான் கொடுக்கறத காமிக்கிறது மாதிரி, இல்ல இல்ல பத்தாயிரம் கொடுக்கணும், பத்தாயிரத்து கொடுக்குற மாதிரி காமிச்சுக்கிறது, ஆனா கொடுக்கறது ஆயிரம் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆம்புலன்ஸ் மேட்டர்லையும் கொடுத்த ஆம்புலன்ஸ் எதுவுமே தரமான ஆம்புலன்ஸ் கிடையாது, எல்லாமே வந்து காலாவதியான ஆம்புலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க வந்து சொன்னது. அப்போ இங்க என்ன நடக்குதுன்னா, பாலா அவருக்கே தெரியாம ஒரு நிறுவனத்துக்கு கீழே வந்து அக்ரிமெண்ட் போட்டு அந்த நிறுவனத்தை காப்பாத்திட்டு இருக்காரு. இது மக்களை ஏமாற்றும் விதம். இப்ப இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட் அப்படிங்கறதெல்லாம் வந்து சாதாரண மக்களுக்கு தெரியாது. இதெல்லாம் பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ் எல்லாம், அந்த இன்ஃபோசிஸ் மாதிரி பெரிய பெரிய ஐடி கம்பெனிஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுனா என்னன்னு தெரியும். இப்ப நார்மலா வச்சுக்கோங்க, ஜோதிகா சூர்யா அவர்கள் வந்து அகரம் ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, கார்த்தி அவர்கள் உழவன் ஃபவுண்டேஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த அறம், அதாவது இந்த ட்ரஸ்ட் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த ட்ரஸ்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணும் பொழுதுதான் இப்ப இவங்க உழைக்கிற காசுக்கு காசு கட்டி ஆகணும். இப்ப நேத்து நைட்டு கூட ரைடு போயிருக்காங்க மம்முட்டி அவர்களுடைய மகன் துல்கர் சல்மான் அவர்களுடைய வீட்டுக்கு. கிட்டத்தட்ட லக்கி பாஸ்கர்னா ஒரு படம் நடிச்சிருந்தாரு. எப்படியெல்லாம் பணத்தை சுருட்டினார் அப்படின்னு நீங்க படத்தை பார்த்திருப்பீங்க. வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பல வாகனங்கள் அவருடைய வீட்டுல இருந்ததாக செய்திகள் வந்து அடிபட்டு இருக்கு. சரியான தகவல்கள் தெரியாது. எப்படின்னா இப்படித்தான் சில விஷயங்களை வந்து கவர்மெண்ட் கிட்ட கணக்கு காட்டணும், அதே நேரம் ட்ரஸ்ட்ன்ற பேர்லையும் செலவு பண்ணணும். ஆனா ட்ரஸ்ட்ன்ற பேர்ல இருக்கிறதெல்லாம் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. அதுக்கு இந்த மாதிரியான ஆட்களை வச்சுட்டு அஞ்சு பத்துன்னு வீசி விட்டா அவனையும் வளர்த்து விட்ட மாதிரி இருக்கும்.
நம்மளும் வந்து பண்ண மாதிரி இருக்கும். இதுலதான் பாலா மாட்டிட்டு இருக்காரு. இதுதான் சிம்பிளான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு உமாபதி அவர்கள் சொன்னது. ஆனா பாலா அதுக்கப்புறம் இது வரைக்குமே எந்த ஒரு ரிப்ளையுமே கொடுக்கல. நாங்க அன்னைக்கு லாஸ்டா வீடியோ போட்டோம் இல்லையா, அதுக்கப்புறம் எந்த ஒரு ரிப்ளையுமே பாலா அவர்கள் கொடுக்கல அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். நேத்து ஒரு காணொலி வந்து பார்த்தேன். இவ்வளோ நாள் பாலா செஞ்சுட்டு இருந்தாரு, படமும் நடிச்சாரு, நீங்க எதுவுமே பண்ணல, ஆனா ஹாஸ்பிட்டல் கட்டி நான் இலவச மருத்துவ வசதிகள் கொடுக்க போறேன்னு சொன்ன உடனே தான் பாலாவுக்கு எதிராக இவ்வளவு விஷயங்கள் வந்து கிளர்ந்து எழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. எனக்கு தெரியல நடக்கிறதா அப்படியே நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னும் தெளிவா நீங்க பார்க்கணும்னா பாரி மற்றும் அருண் அவர்களுடைய வீடியோ வள்ளல் மீடியால இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியால வீடியோ இன்டர்வியூஸ் இருக்கு. பாரி அவர்கள் வந்து மிகவும் அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய ஒரு நபர். நான் கண்டினியூஸா அவருடைய சேனலை வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். அது மாதிரி ரீசெண்டா உமாபதி அவர்களுடைய வீடியோக்கு நான் ரொம்ப அடிக்ட் ஆயிட்டேன். ரொம்ப அறிவுபூர்வமாக இத்தனை வருஷம் அனுபவம் வாய்ந்த ஒருத்தர் பேசுறாரு. நான் நேத்து இந்த அமெரிக்கன் பொலிட்டிக்ஸை பத்தி அவர் பேசியிருந்தார் பாருங்க. சோசியல் மீடியா நினைச்சா ஒருத்தனை ஆட்சியில உட்கார வைக்க முடியும், ஒருத்தனை ஆட்சியில இருந்து கலட்டவும் முடியும் அப்படிங்கிறதுக்கு ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்குக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்த உறவை வந்து அவர் எப்படி சொன்னார் அப்படிங்கிறது எனக்கே நேத்தான் புரிஞ்சிக்க முடியுமா இருந்தது. உலக பொலிட்டிக்ஸை வந்து ஒரு கதையாவே சொல்லி முடிச்சாரு உமாபதி அவர்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க.